Tea Kadai Kitchen சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்கோடா. நார்மலாக பக்கோடா அப்படின்னாலே கடலை மாவை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம கொண்ட கடலையை வச்சு ஒரு சூப்பரான அதுவும் டேஸ்டான ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு பக்கோடாவை வீட்டில் செஞ்சு வச்சுட்டு ஈவினிங் டைமில் டீ குடிக்கும் போது இதை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா பா அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஸ்நாக்ஸ் பிரியர்களுக்குன்னு ஸ்பெஷலாக இந்த பக்கோடாவை ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கொண்டக்கடலை பக்கோடா, சுண்டக்கடலை பக்கோடா, கருப்பு கடலை தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். கருப்பு கடலை எடுத்து நல்லா இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கோம். ஒன்றரை கப்பு மெஷர்மெண்ட்டில் எடுத்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நைட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறின உடனே இந்த கடலையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஊறின இந்த கொண்ட கடலையை இந்த மாதிரி பெரிய மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு தடவை போட்டு தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுக்கிற பக்கம் நான் அரைச்சிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைக்கணும். அதாவது ரொம்பையும் நம்ம பருப்பாக இருந்துடக்கூடாது, ரொம்பையும் வலுவலுன்னு இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிட்டு நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மீதம் இருக்கிற கடலையும் நம்ம இதே மாதிரி அரைச்சி இந்த பவுலில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு நல்லா அரைச்சி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும் நம்ம கொண்ட கடலையை. இந்த அளவுக்கு நாலு பச்சை மிளகா இந்த சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இந்த பெரிய வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்து அதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி கட் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். கொத்தமல்லி ஒரு டீஸ்பூனு, ஒரு சீரகம் அரை டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அதை அரைச்சி எடுத்துக்கிறணும். அரைச்சி எடுத்துட்டு இதில் சேர்த்துருங்க. இப்போ இங்கே ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அதே மிக்சி ஜாரில் உள்ளே போட்டு லேசாக ஒரு சுற்று மட்டும் விட்டு நொறுக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தை ஒரு சுற்று மட்டும் விட்டு அந்த மாதிரி நொறுக்கிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தட்டிட்டு சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் வெட்டிட்டு சேர்க்க வேண்டாம். சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து மல்லித்தலை மல்லித்தலை ஒரு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கருவேப்பிலை ரெண்டு மூணு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அடுத்து வந்து ஒரு கால் கப்பு பச்சரிசி மாவு, சாதாரண பச்சரிசி மாவு பாக்கெட் மாவு தான், அதில் ஒரு கால் கப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அரிசி மாவு ஏன் சேர்த்துருக்கோம்னா, அந்த அரிசி மாவு உள்ளே சேர்க்கும்போது கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பியாக வரும். நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அது இருக்கிற அந்த ஈரப்பதமே நமக்கு போதும். அதுலேயே நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து கடலை மாவு, தனி கடலை மாவுல தான் பக்கோடா போடுவோம். அந்த கடலை மாவுல அரிசி மாவு எதுவும் சேர்க்க மாட்டோம், தனியாக தான் போடுவோம். அரிசி மாவு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். ஆனால் தனி கடலை மாவுல போடும்போது அந்த பொறு பொறுப்பு வருமானு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் வரும். ஏன்னா நம்ம அதில் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு தண்ணி கம்மியான அளவில் எண்ணெயெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு அதை நல்லா குறைவான சூட்டில் போட்டு எடுக்கிறதுனால அது நமக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். கடலை மாவில் போடுற பக்கோடாவுக்கு அரிசி மாவு இல்லாமலே போட்டுக்கலாம். அது நம்ம சொன்ன மெத்தடில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னைக்கு கொண்டக்கடலை பக்கோடா நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ நம்ம வந்து பக்கோடா போட போகிறோம். பக்கோடாவுக்கு எண்ணெய் வந்து நல்லா அந்த பக்கோடா எந்த சைஸ் போடுறோமோ அது முங்குற அளவுக்கு லைட்டாக முங்குற அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது, இந்த மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும். அடுப்பும் அந்த அளவுக்கு மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா பக்கோடா வந்து உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். அதுக்காக இப்போ நம்ம மாவுங்க இந்த கொண்டக்கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை அப்படியே நீங்கள் வந்து ரொம்ப சைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், சும்மா அப்படி எடுத்துட்டு அவ்வளோதான். அப்படி எடுத்து என்ன சைஸ் வேணுமோ அப்படி எடுத்துட்டு அப்படியே முள்ளிட்டு அப்படியே போட்டுடலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுருங்க. இப்படி எடுக்கும் மாவை எடுத்துட்டு சைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், எடுத்த வாக்கில் அப்படியே முள்ளிட்டு அப்படியே போட்டுருங்க. அதாவது அந்த சேஃபே இல்லாமல் அப்படின்னா தான் அது வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளுக்கெல்லாம் எண்ணெய்லாம் போய் நல்லா உள்ள வரைக்கும் கிறிஸ்பியாக வேகும். அதுக்காக இப்போ மறுபடியும் நம்ம சைஸ் பண்ணி போட்டோம்னா உள்ளே எல்லாம் எண்ணெய் போய் வேகாது. அப்புறம் நம்ம வடை ஸ்டைல் வந்துடும், பக்கடா ஸ்டைல் வராது. அதனால் இந்த மாதிரியே போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்குவோம். நம்ம அந்த பக்கோடாலாம் போட்ட உடனே கலந்துட வேண்டாம். அந்த மீடியமான சூட்லேயே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும். லேசாக கம்பி வச்சு இப்படியே அங்கிட்டு இங்கிட்டு மட்டும் திருப்பி விடுங்க, போதும். இப்போ நம்ம உள்ளே போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்பப்போ லேசாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் வேகட்டும். மிதமான சூட்லேயே நல்லா மெதுவாக வேகட்டும். ஆமாம், ஹீட்டை வந்து எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப கூட்டிட வேண்டாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த லைட்டாக அந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் வரதான் செய்யும். நம்ம முழுசாக வேகிற அளவுக்கு ரொம்பையும் மொறு மொறுன்னு நமக்கு கறியிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்த உடனே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு நமக்கு நாலு நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நம்ம அதாவது ஹீட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த மேலே பூரா நல்லா அந்த கார்னர் பூரா நல்லா பொறு பொறு பொறுன்னு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இருக்கிற சூட்டுக்கே உள்ளே கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கும். பக்கோடா பொறுத்த அளவில் வந்து அந்த இருக்கிற சூடுக்கே உள்ளே கொஞ்சம் மாவு இருந்தாலும் அது வெந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆறுற வரைக்கும் மிச்சம் இருக்கிற மாவை நம்ம சொன்ன பக்குவத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி முள்ளி போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மேலே பூரா நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா வெந்து அருமையாக இருக்கும். கடைசி வரைக்கும் மொறுமொறுப்பு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு.
ம் மாவு பக்கோடா ஒரு டேஸ்ட்டு. ஆனால் அந்த மாதிரி கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி இன்னைக்கு சேர்த்துருக்க மசால் பார்த்தீங்கன்னா அந்த மல்லி சீரகம் இதெல்லாம் அப்படியே மென்று சாப்பிடும்போது வாய் மணக்கு. இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்களும் ஒரு பக்கோடா சூப்பராக ஒரு சுண்ட கடலை பக்கோடா, கொண்ட கடலை பக்கோடா அருமையாக தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.